ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நான் வந்து ஒரு எலி பூனை முயல் கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு எலி இருந்துச்சாம். அந்த எலி வந்து அது புதுசாக ஒரு ஸ்மெல்லு வந்துச்சாம். என்னடா ஸ்மெல் அது அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் அந்த ஸ்மெல்லு வழியாக போச்சான். அப்போ ஒரு அழகான கூடை கண்டுபிடிச்சிச்சான். அந்த கூடைக்குள்ளே அந்த கூடைக்குள்ளேருந்து தான் அந்த ஸ்மெல்லு வந்துட்டு இருந்துச்சான். ஒரு கடிச்சு கடிச்சு ஒரு ஹோல் போட்டுச்சான். அந்த ஹோலுக்குள்ளே உள்ளே என்டர் ஆச்சான். என்டர் பண்ணி ஒரு கார்ன் பார்த்துச்சான். அப்படின்னு ஷாக் ஆச்சான். ஷாக் ஆகிட்டு அப்படின்னு ஃபுல்லாக சாப்பிட்டுச்சான். சாப்பிட்டுட்டு அதை பெல்லி பெருசாயிடுச்சான். என்னடா வெளியில் இருக்க முடியல அப்படின்ட்டு அப்போ help me help me help me அப்படின்னு அந்த அந்த எலி கத்துச்சான். அப்போ அந்த ஒரு முயல் வந்துச்சான் அந்த வழியில். அந்த முயல் சொல்லிச்சான், ஏ எலியே, நான் உனக்கு இன்னைக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அந்த முயல் கேட்டுச்சான். எனக்கு இதை வச்சு வெளியில் எப்படி வர்றதுன்னு தெரில, என் பெல்லி வேற பெருசாயிடுச்சு அப்படின்னு அந்த முயல்கிட்ட கேட்டுச்சான். அந்த முயல் சொல்லிச்சான், இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கே தூங்கிக்கோ, காலையில் நீ வந்து உன்னால் வெளியில் வர முடியும், தின்னாயிருவ உன் பெல்லி அப்படின்னு அந்த முயல் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுச்சான். அந்த முயல் சொல்லிட்டு போகிறோடனே அந்த தூங்கிடுச்சான். தூங்கிட்டு காலையில் நினச்சி பார்த்தா தின்னா ஆயிடுச்சு அந்த பெல்லி. அப்போ வந்து அப்பா மறுபடியும் கால் சாப்பிடமே அப்படின்னு சாப்பிட்ருச்சான். மறுபடியும் சாப்பிட்ருச்சான், அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட்ருச்சான். அப்போ வந்து மறுபடியும் பெல்லி பஸ் ஆயிடுச்சான். அப்போ வந்து அந்த அப் அந்த வழியில் ஒரு பூனை வந்துச்சான். அந்த பூனை வந்து, அப்பா இன்னைக்கு நமக்கு சாப்பாடே கிடைக்கல, இப்போ சாப்பாடு கிடைச்சிச்சு, நல்ல உணவு அப்படின்னு அந்த எலி வந்து சாப்பிட்ருச்சான். பேராசை பெருநஷ்டம். நீங்கள் பேராசை பட்டீங்கன்னா அந்த எலி மாதிரி தான் மாட்டிப்பீங்க. யாருக்கிட்டையும் மாட்டாம நீங்கள் பேராசை படக்கூடாது குட்டீஸ். Thank you குட்டீஸ்.